இந்த வெந்தயக்கீரையில் நிறைய நன்மைகள் இருக்கின்றன. இதை சாப்பிட்றதுனால அல்சர் குணமாகிறது, சுகர் பேஷண்ட்டுக்கு சுகர் நார்மலாக இருக்கிறது, அப்படி நிறைய நன்மைகள் இந்த கீரையில் காணப்படுகிறது. Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயக்கீரையை ஈஸியாக நம்ம தொட்டியில் வந்துட்டு எவ்வளோ சீக்கிரமாக வளர்க்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். 25 கிராம் அளவுள்ள வெந்தயத்தை தண்ணியில் 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதிக நேரம் ஊறணும் அப்படிங்கிறது இல்லை, 1 ஹவர் ஊறினா போதுமானதாக இருக்கும். தொட்டியில் கொஞ்சமாக செம்மண் போட்டுட்டு அதை நல்லா அந்த மாதிரி ஒரு ஸ்டிக் வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டு அது மேலே இந்த வெந்தயத்தை அப்படியே தூவி விட வேண்டியதான். இந்த வெந்தயம் போட்டதுக்கப்புறமா ட்ரையான செம்மண்ணையும் இது மேலே நல்லா தூவி விட்டுறலாம். அப்போ தான் அந்த செடி வளர்ந்து வர்றதுக்கு அந்த மண்ணும் சேர்ந்து நல்லா சப்போர்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா குழி ஆழமாக பறிச்சுட்டு வெந்தயத்தை போட்டு மண்ணெல்லாம் போட்டு அமுக்கி வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த மாதிரி தான் வைக்கணும். அப்போ தான் ஈஸியாக முளைச்சி வரும். இப்போ 2 டேஸ் ஆகுது பாருங்கள். தண்ணி ஊற்றக்கூடாது, தெளிக்க தான் செய்யணும். அப்படி இல்லைன்னா ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி சின்னதாக நார்மலாக நம்ம வாட்டர் பாட்டில் இருக்கு இல்லையா, அந்த பாட்டில் மூடியில் பார்த்திங்கன்னா பின்னூசி வச்சு ஒரு 6-7 எண்ணம் அந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கிட்டோன்னா போதும். தண்ணி அடைச்சி இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணும்போது அழகாக வரும். இப்போ ஒரு 5 டேஸ் ஆச்சு. இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம 2 நேரம் தெளிச்சிட்டு வந்தாலே போதும். இந்த வெந்தயக்கீரை அழகாக வளர்ந்து வரும். 5 டேஸ்லேயே பாருங்கள் எவ்வளோ நீளம் வந்திருக்குன்னு பாருங்கள். நான் உங்களுக்கு பறித்து காமிக்கிறேன். ஆனால் இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம பறிச்சிடக்கூடாது, உங்களுக்கு நான் காமிக்கிறதுக்காண்டி எடுக்கிறேன். இது இன்னும் நல்லா வளரும். இப்போ 2 இலை தானே வந்திருக்கு, இன்னுமே 3 இலை வரும். சிலர் தெரியாமல் இந்த ஸ்டேஜ்லேயே இவ்வளோ தான் வெந்தயக்கீரை அப்படின்னு நினச்சி எடுத்துருவாங்க. அப்படி எடுக்கக்கூடாது. பாருங்கள், இந்த ஸ்டேஜ் எடுக்கக்கூடாது. நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டி எடுத்திருக்கேன். இவ்வளோண்டு ஹைட்டு தான். இதை இன்னுமே நம்ம தண்ணி தெளித்து தெளித்து வளர விடணும். இப்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு 15 நாள் ஆயிடுச்சு, நல்ல ஹைட் ஆயிடுச்சு. மொத்தமாக இருக்கிறனால கொஞ்சம் அப்படி காற்றுக்கு சாஞ்சி இருக்குது. நல்ல ஹைட்டு. நான் உங்களுக்கு பறித்து அந்த ஹைட்டை காமிக்கிறேன். இந்த ஹைட் போதுமானதாக இருக்கும். இதுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். இந்த கீரையை நம்ம சமைச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சூப்பு வச்சு குடிக்கலாம். இது ஏகப்பட்ட நன்மைகளை உடலுக்கு தருது. அல்சர் இருக்கிறவங்க தொடர்ந்து இந்த கீரையை எடுத்துக்கலாம். நாம் வெளியில் தான் போய் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த மாதிரி கீரைலாம் ஈஸியாகவே நம்ம வீட்டில் வந்து பாருங்கள் அழகாக விளைய வச்சாச்சு.
இதை அப்படியே நம்ம பருப்பு போட்டு கடைஞ்சி கூட சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதிகமாக ஹேர் ஃபால் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கீரையை உணவில் அடிக்கடி எடுத்துக்கொள்ளலாம், அவங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். பாருங்கள், நான் ஃபுல்லாகவே தொட்டியில் இந்த மாதிரி சின்ன சின்ன மருத்துவம் தான் வச்சுருப்பேன். கத்தாழை, துளசி, தூதுவளை இந்த மாதிரி சின்ன சின்ன செடி நம்ம வந்து வீட்டில் தரையில் வைக்க முடியலனாலும் பரவாயில்லை, இந்த மாதிரி தொட்டியில் வச்சாலே அழகாக வரும். இப்போ இந்த கீரையை நம்ம பறிச்சிடலாம். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கீரை நம்ம சமைக்காட்டாலும் பரவாயில்ல, அப்படியே காய வச்சுட்டு அதை பவுட்ரு பண்ணி எடுத்துட்டு மீன் குழம்பு, குருமா இந்த மாதிரிலாம் வைக்கும்போது குழம்பு வச்சு இறக்கும்போது இந்த பவுடரை லைட்டாக தூவி விட்டோன்னா போதும், வாசனை வேறு லெவலில் இருக்கும். உங்கள் வீட்டு குழம்பு 10 வீட்டுக்கு மணக்கும், அந்த அளவுக்கு ரொம்ப வாசனையாக இருக்கும். இதனோட ஹைட்டை பாருங்கள், என்னோடய உள்ளங்கையில் எடுத்து வைக்கிறேன், எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். இந்த அளவு வந்த உடனே நம்ம இந்த கீரையை எப்போவுமே எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாகவே வரும், இதுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. நார்மலாக நீங்கள் ஊனி வச்சு தண்ணி தெளிச்சிட்டு வந்தாலே போதும், அழகாக அந்த பாருங்கள் வந்துடும். அவ்வளோதான், கீரை எல்லாமே பறிச்சாச்சு. இப்போ இந்த கீரையை நம்ம சமைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் சமையலுக்கு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா வெளியில் ஷாப்பில் கிடைக்கிது இல்லையா கஸ்தூரி மேத்தி பவுடர், அது நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிடலாம். வேறு ஒன்றும் இல்லை, இந்த கீரையை பறித்ததுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடணும். மண் இருக்கும் இல்லையா, அதனால் வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் வச்சு வீட்டுக்குள்ளே நல்லா உலர்த்தி காய வைக்கணும். நல்லா ட்ரையாக காஞ்சதுக்கு அப்புறமா அதை மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் மீன் குழம்பு, குருமா இந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சுவையும் மணமும் அதிகமாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட Valparai Samayalukku மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.